அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 10/11/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 முதல் 9 மணி வரை, குளிகை 1:30 முதல் 3 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:10 துலாம் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களும் சிரமங்களும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? நல்ல ஒரு தொழிலில் நம்மளால் முன்னேற முடியல, தொழில் நான் இப்போது தொடங்கலாமா வேண்டாமா, எனக்கு அது சரிப்பட்டு வருமா அப்படின்னலாம் நிறைய குழப்பங்களோடு இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உயர்ந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் ஆக்கத்திறனை மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் திறன் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பு மற்றும் ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடனான உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வளர்ச்சியை இன்று காண முடியும். அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால் பண வரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் காணப்படுவீர்கள். இது உங்களை அதிக ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்துவீர்கள். உங்களுடைய செயல்களை கையாளும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று மூத்தவர்களுடைய ஆலோசனையை பெற வேண்டியது நல்லது. உங்களுடைய பணிகளை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். அறிவுத்திறனை பயன்படுத்தி புதிய யுக்திகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் உங்களுடைய ஆசை பாசம் அனைத்தையும் காட்டுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தது அனைத்தும் இன்று தீரும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி அவ்வளவாக காணப்படாது. குடும்பத்திற்காக அதிக அளவில் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவ மாறுபாடுகள் காரணமாக இன்று தொண்டை வலியால் அவதிப்படக்கூடிய நாளாக அமையலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இன்று அசம்பாவிதங்களை தடுக்கும் வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் முக்கியமாக அண்டை அயலாருடன் அல்லது மூன்றாவது நபரோடு பேசும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழலை மகிழ்ச்சியாக அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. இன்று வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு பணியை செய்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதனால் மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவினங்கள் மேற்கொள்ளலாம். இன்று அத்தகைய செலவுகளை தவிர்ப்பதற்கு குறைந்த அளவு சாத்தியமே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக இன்று உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடியும். எனவே உடற்பயிற்சி செய்வது அவசியமாக இருக்கும். பிரார்த்தனை உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். புதிய தொடர்புகளுக்கும் புதிய நட்பிற்கும் இன்று வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்கள் உங்களது செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள். மேலும் உங்களது பணி பொறுத்தவரை பல்வேறு புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் இன்று சமநிலை காணப்படும். அவரும் உங்களை ஒத்து போவார். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமானதாக அமையும். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாதகமான நாளாக அமைகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ஆற்றலும் நம்பிக்கையும் நிறைந்த நாளாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் அதிகமாக காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்காக இன்று உங்களுடைய மனதை நீங்கள் தெளிவாக வைத்திருக்க வேண்டும். உங்களுக்கு அருகில் உள்ளவர்கள் மற்றும் அன்பானவர்களிடத்தில் பேச தயக்கம் காட்டப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை இன்று உங்களுக்கு சவாலானதாக அமையும். செயல்பாட்டிற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நீங்கள் சண்டையிடுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக துணையுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். வீட்டு மறுசீரமைக்கும் வீட்டு செப்பனிடுவதற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தின் நலன் கருதி பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இன்று வெற்றியில் கவனத்தை செலுத்த நம்பிக்கை ஒன்றே அவசியம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை உணர்வு காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சிக்காக இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் இன்று காணப்படலாம். அதனால் உங்களுடைய நேரம் விரயமாகலாம். ஆற்றல் குறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை சவால்கள் நிறைந்திருக்கும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த உங்கள் துணையுடன் இனிமையாக பழகுங்கள். அன்பான வார்த்தைகள் மற்றும் மனம் திறந்த பேச்சுகள் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்பட்டாலும் உங்களால் சேமிக்க இயலாது. இன்று தேவையற்ற செலவினங்கள் அதிகமாக காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமான கோளாறுகளுக்கான வாய்ப்புள்ளது. உரிய நேரத்தில் உணவு உட்கொள்வதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கும். முயற்சியின் மூலமாக இன்றைய நாளை சாதகமானதாக ஆக்கிக் கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய முயற்சி மூலமாக இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நட்போடு அணுகினால் உங்கள் இருவருக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீரானதாக காணப்படும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் திருப்தி அடைவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்களிடம் போதிய ஆற்றலும் உற்சாகமும் காணப்படும். மொத்தத்தில் அனைத்து விதத்திலும் சிறப்பான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படும். நிதி நிலையில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். அதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோம்பலான மனநிலையோடு காணப்படுவீர்கள். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் காணப்படலாம். குழப்பங்களை ஒதுக்கி தள்ளி நம்பிக்கையோடு செயலாற்றுவது நன்மை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். மேல் அதிகாரிகளின் அங்கீகாரம் இன்று கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு அதிகம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் பாதிப்பு ஏற்படலாம். கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான முடிவுகள் சாதகமானதாக அமையாது. சில நேரங்களில் நம்பிக்கையின்றி காணப்படுவீர்கள். இருந்தாலும் நம்பிக்கையை மீட்டமைக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களோடு பழகும்போது அதிக கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உறவினை பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிக்க கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயின் உடல்நிலைக்காக நீங்கள் கூடுதல் செலவு செய்ய நேரிடலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.